இரண்டே எழுத்துக்களுக்குள் தமிழ் இலக்கியங்களை அடக்கலாம் என்றிருந்தார். ஒன்று க, மற்றொன்று கா. ஒன்று கடமை, மற்றொன்று காதல். ரெண்டிற்கும் தேவை அச்சம் தவிர்க்க வேண்டும். ஊழியை ஆழிக்கு முதலே ஊழியை ஆண்ட குலம் எங்கள் குலம். அதனால் அச்சம் இல்லாமல் இருந்திருந்தால்தான் எங்கள் குலமானது இந்த ஆழியை ஆண்டிருக்க முடியும். உலகை முதல் முதலில் சுற்றியவர்களும் தமிழர்கள் தான். 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த அமெரிக்க கண்டத்தை தொட்டவர்களும் தமிழர்கள் தான். அதற்கான சான்றுகள் மாயன் நாகரிகம் என்பதை பற்றி ஆராய்ச்சியிலே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அச்சம் தவிர. அச்சம் தவிர்த்ததால் எங்கள் வணிகம், எங்கள் குலம் இன்று உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அந்த காலத்திலே 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தோனேஷியா, சிங்கப்பூர் மற்றும் பல நாடுகளுக்கு படையெடுத்து சென்று வெற்றி கொண்டான். காரணம் அச்சமின்மை என்பதே காரணம்.
நன்றி. அடுத்தது உங்களுக்கான தலைப்பு தமிழ் இன்பத் தமிழ். ஒலிபெருக்கின் மீது அதிக பாசம் இருப்பதனால் அடிக்கடி அணைத்து வைத்து விடுகிறார்கள்.
தமிழ் இன்பத்தமிழ். தமிழ் என்ற சொல் அமுதென்று பேர். தமிழ் ஒரு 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 குழந்தை அம்மா என்று சொல்லும் போது இருக்கும் ஆனந்தம் எந்த மொழியில் சொன்னாலும் நம்மளுக்கு இருக்காது. தமிழ் தொன்மையானது, பழமையானது. நமது முன்னோர்கள் அதை வளர்த்து கொண்டார்கள். நாம் அதை பின்பற்ற வேண்டும். அதை எப்படி வளர்ப்பது என்று நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். நம் முன்னோர்கள் எப்படி வளர்த்தார்கள் என்பதை யோசிப்பதை விட நாம் எப்படி வளர்க்க வேண்டும். தமிழ் நமக்கு கிடைக்காது. தமிழ் போன்ற மொழி இந்த உலகத்தில் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். எல்லோரும் அதை வளர்க்க பாடுபட வேண்டும். தமிழ் சங்கத்தின் சார்பாக உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன்.
அரை மணி துளியை மிகச் சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறார். தகுந்தபடி மதிப்பெண்கள் அளிக்கப்படுகின்றன. அடுத்த வாய்ப்பு. தலைப்பு
இன்று புதிதாய் பிறந்தோம்.
இன்று புதிதாய் பிறந்தோம்.
எங்கோ குண்டு மழை பொழிகிறது, வீடுகள் உடைக்கப்படுகிறது, சகோதரர்களும் சகோதரிகளும் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஆனால் நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் தமிழர்கள். எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்டோம். இது என்ன கஷ்டம்? நாம் மீண்டும் பிறப்போம், சாதனை படைப்போம், மீண்டும் ஒரு தமிழ் சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று நாம் மார்தட்டிக் கொள்ள வேண்டும். தலைவர்கள் மாண்டு விடலாம், ஆனால் நம்முடைய தன்னம்பிக்கை மாண்டுவிடக்கூடாது. நம்முடைய மூச்சிலும் பேச்சிலும் தமிழ் இருக்கிறது, தமிழ் உணர்ச்சி இருக்கிறது, தமிழ் நண்பர்கள் இருக்கிறார்கள், அன்பர்கள் இருக்கிறார்கள் என்ற தைரியம் இருக்கிறது. நாம் மீண்டும் பிறந்து இந்த உலகை ஆளக்கூடிய ஒரு சமுதாயமாக வருவோம் என்ற நம்பிக்கையோடு, இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்தோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக பேசியிருக்கிறீர்கள். தலைப்பிற்கு தகுந்தபடி மதிப்பெண்கள். வெங்கடேஷ்.
சிகரம் உங்கள் உயரம். வெங்கடேஷ்,
சிகரம் உங்கள் உயரம்.
பார்த்தெல்லாம் பேசக்கூடாதுங்க
இந்த தலைப்பை பார்த்தவுடன் எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருகிறது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற திருக்குறளுக்கு இணங்க உங்களுடைய சிந்தனை தான் உங்களுடைய செயலின் வெளிப்பாடு. உங்களுடைய சிந்தனை உயர உயர உங்கள் செயலும் உயரும். உங்கள் சிகரங்கள், உங்கள் சிந்தனை தான் உங்கள் சிகரங்களை நிச்சயிக்கும். தினமும் காலையில் எழுந்திருக்கும் பொழுது உங்கள் சிகரத்தை பற்றி ஒரு 5 நிமிடமாவது யோசித்து அதன் பிறகு உங்கள் அலுவல்களை துவங்கினால் அந்த நாள் உங்கள் சிகரத்தை தொடுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அப்துல் கலாம் அவருடைய புத்தகத்தில் இந்த சிகரம் உங்கள் உயரம் பற்றி முழு புத்தகமும் இந்த தலைப்பு பற்றி தான், சிகரம் உங்கள் உயரம் என்ற தலைப்பு பற்றி தான் எழுதப்பட்டிருக்கிறது. அதை நிச்சயமாக எல்லோரும் வாசிக்க வேண்டும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பதை எடுத்துக்காட்டுவது போல் இந்த சிகரம் உங்கள் உயரம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான ஒரு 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 தொடராக எல்லோரும் மனதில் கொள்ள வேண்டும். நன்றி.
என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லோரும் பேசியாகிவிட்டது தானே? மிக சிறப்பாக வெற்றிகரமாக இந்த தமிழ் நிகழ்ச்சி, தமிழ் பேசு என்கின்ற நிகழ்ச்சி நிறைவடைந்திருக்கிறது. மதிப்பெண்கள் போடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வெற்றியாளர்களுக்கு கேடயமும் வழங்கப்பெற இருக்கிறது. ஓரிரு மணித்துளிகளுக்குள் தீர்வு.
மொழிபெயர்ப்பு சுற்றுல முதல்ல வந்தது பார்த்திபன். சொற்றொடர்ல சத்தியமூர்த்தி, வெங்கடேஷ், பாரி, கோ எல்லாரும் ஒரு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. ஒரு நிமிட சொற்பொழிவுல சத்தியமூர்த்தி அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார். அதனால் இந்த போட்டியின் வெற்றியாளராக சத்தியமூர்த்தியை அறிவிக்கிறேன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் சத்தியமூர்த்திக்கு கேடயம் வழங்குவார்.
நன்றி, நன்றி, நன்றி. அருமையான நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சி. எல்லாரும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மதிய உணவுக்கு அப்புறம் வந்து உண்ட மயக்கத்தோட நம்ம இல்லாம நம்ம எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி ரசிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. நன்றி. பங்கு பெற்ற நமது தமிழ் நண்பர்களுக்கு நன்றி. நடத்தி கொடுத்த சிறப்பு விருந்தினருக்கும் நம்ம நன்றியை சொல்லுவோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜோரா கைத்தட்டுவோமா?
இந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி அசத்த போறோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்.
இப்ப போட்டியை பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சதுங்க, இவங்க எல்லாருமே அசத்திட்டாங்க. அசந்தது நாம தாங்க.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இந்த நிகழ்ச்சியில அடுத்த நிகழ்ச்சியாக நம்மளுடைய சிறப்பு விருந்தினருடைய சிறப்புரை.
சிறப்புரை. விருந்தினர் வந்து வியப்பது வீழ்ச்சி என்ற தலைப்புல வந்து சிறப்புரையாற்றுவார் நம்மளோட முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள்.
சிறப்பு விருந்தினரை மேடைக்கு அழைக்கிறோம்.